Nayakan எப்படி இருந்துச்சு?
Nayakan படத்தை நான் இப்போ சொல்கிறத விட 1987 1987 ரிலீஸ் ஆன படம். அன்னைக்கே, இன்றைக்கெல்லாம் வந்து பேன் இண்டியா படம்பாங்க, அன்னைக்கே சூப்பர் ஹிட்டு மெகா ஹிட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஹிட்டான படம் அது. நான் சொல்கிற மக்களே உங்களுக்கு கருத்து சொல்லியிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுங்க, பட்டாசு கிளப்புற ஒரு சூப்பர் படங்க.
அதே மாதிரி கமல் அவருடைய நடிப்பு இப்ப பார்க்கும் போதுமே அது வியப்பா தான் இருந்ததுங்களா?
ஏங்க கமல் சார் நடிப்பு எப்படி சொல்கிறது, அது நம்ம எப்படி சொல்கிறது, அவர் வந்து அவரே ஒரு இதில் ஒரு விஜய் ஒரு இது ஆர்டிக்கலில் சொன்ன மாதிரி, தசாவதாரம் படத்தில் ஒன்று சொன்ன மாதிரி, கமல் சார் அப்படின்னா ஒரு பள்ளியில் வந்து அவர் ஒரு தலைமை ஆசிரியர்னா, நான் ஒரு கிளாஸ் ரூமில் கடைசி பெஞ்சில் இருக்க மாணவன் தன்னை எளிமையாக சொல்லுவார். அவர் எளிமையாக தான், அவர் வலிமையானவர், அவரை பற்றி நான் பேசல. நான் அந்த மாதிரி நாம் வந்து சாதாரண ஒரு இது, அவர் பெரிய யூனிவர்சல் ஹீரோங்க, உலகநாயகன், இப்போ விண்வெளி நாயகன், நாயகன்ற படம் வந்து அவருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன், விண்வெளி நாயகன் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
இந்த படத்துல உங்க ஃபேவரட் சீன் என்னங்கன்னா?
ஃபேவரட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பார்ல, நீங்கள் நல்லவரா கெட்டவரா, அது அப்புறமேட்டு 4 பேத்துக்கு நல்ல செய்யறது எதனாலும் செய்யலான்ற ஒரு ஆப்ஷனு. அப்புறம் ஆம்புலன்ஸ் வர்றப்ப 5 வாங்குறோம் அப்படின்னு Janagaraj சொல்லுவார். அந்த சீன்லாம் சான்ஸே இல்லை, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி Saranya மேம் அவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
Saranya மேம் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் முதல் படம், அவங்களோட அறிமுகமான முதல் படமே அவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. Saranya மேடம் மட்டும் சொல்ல முடியாது, Nasar போலீஸில் கலக்குவார், கிளைமேக்ஸ்ல வந்தாலும் பட்டாசு கிளப்பிடுவார். Nasar ஒய்ஃபாக வந்துருப்பாங்க, கமலோட டாக்டர், அவங்க பேர் தெரில, அப்போல்லாம் பூவிழி வாசல் நிறைய படம் நடிச்சிருக்கேன், Karthika அந்த மேம் நல்லா பண்ணி அவங்க சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
karthika. அதே மாதிரி
Janagaraj, அப்புறம் Nizhalgalravi சான்ஸே இல்லை, அவர்லாம் வேற லெவலில் போயிருப்பார், நல்லா நடிச்சிருப்பாரு.
அவரு சாகும்போது கமல் சார் ஒரு பர்ஃபார்ம் ஒன்று பண்ணியிருப்பாரு, அது எப்படி இருந்தது?
ஏங்க அதுதாங்க நடிப்போட அரக்கங்க. இன்னொரு சிவாஜி கணேசன் அவர் மூலியமா பார்க்கலாங்க, அவ்வளோ ஒரு பெரிய நடிப்பு.
அதே மாதிரி மணிரத்னம் சார் வந்து அப்போ அந்த 38 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணும்போது இப்ப தக்லைஃப் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து மணி சாருக்கு படம் எடுக்க தெரியல அப்படி இப்படின்னாங்க. நீங்க இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் என்னங்க சார் சொல்லுவாங்க?
அதாவதுங்க காலங்கள் மாறுது, காட்சிகள் மாறுது, காவியங்கள் மாறுது, காற்றும் திசை மாறுது, அது மாதிரி பல மாற்றங்கள் முன்னேறி வரும்போது, ஏன் சங்கர் சார் நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் எடுக்கிறப்ப ஜென்டில்மேன்லேருந்து காதலெல்லாம் கொடுத்துட்டு வந்த காலத்தில் பாய்ஸ்னு ஒரு படம் கொடுத்தாரு, என்னன்றது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ப்ளஸ் மைனஸ்ன்றது வரதான் செய்யும், லைஃப்ல அப் அண்ட் டவுன் வரதான் செய்யும். ஸோ இது ஒரு விஷயம் இல்லை. இதுக்கு மேலே அடுத்த தடவை மணிரத்னம் கொடுக்கும் இன்னும் பெரிய பாசிட்டிவாக ஒரு படம் கொடுப்பாரு. யாருமே ஒரு படம் எடுக்கும்போது இது நெகட்டிவாக வரும்லாம் அவர் கொடுத்தது இல்லைங்க. மிகப்பெரிய பாசிட்டிவாக வருன்ற நம்பிக்கையில தான் பண்ணாங்க. யானையின் மூலம் நம்பிக்கை, மனிதன் தன்னம்பிக்கைன்பாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க கமல் சார், மணிரத்னம்லாம். But better luck to next time அவங்க கூட்டணி தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த படம் ஏங்க சார் வந்து பார்த்தோன்னா கோலிவுட் ஜெம் அப்படின்றாங்கல்ல, மாஸ்டர் பீஸ், கல்ட் கிளாசிக் அப்படின்றாங்கல்ல, இது எதனாலங்க சார் அப்படி இந்த படத்தை?
எனக்கு நீங்க சொல்ற வரிகள் பத்தி எனக்கு அவ்வளோ தெரியல. பட் இது ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட், டாலிவுட் கொண்டாடக்கூடிய மாபெரும் வெற்றி படம் இது.
இல்ல, இந்த படம் வந்து பார்த்தோம்னா காலங்கள் மாறினாலும் இந்த படம் வந்து நம்பர் 1 கேங்ஸ்டர் பிலிம் இன்ன வரைக்கும் மாறாம இருக்கு. அதை பத்தி
ஆமாங்க, அந்த காலத்துல வந்துங்க கமல் வந்து அடிக்கடி சொல்லுவார். சிவாஜி கணேசன் படத்துல வரும்போது ஒரு வார்த்தை சொல்லுவார், தேவர்மான்ல விதை நான் போட்டதுன்னு Kamalahasan சொன்ன வார்த்தை சிவாஜி சாரே சொன்னார்னு பெருமையா சொல்லுவாரு. உண்மையாலுமே கேங்ஸ்டர் விதையை அந்த காலத்திலேயே அவர் வந்து ஆரம்பிச்சு போட்டவர் Kamalahasan. விதையை போட்டாங்க. இப்போ ஆளாளுக்கு ஒரு மரத்தை வளர்த்து ஒவ்வொரு மரத்துக்கு பேர் வேணா மாறிட்டே இருக்கு, மரமா வளர்ந்துருக்கு. நிறைய கேங்ஸ்டர் படம் ஒன்று உருவாயிட்டு தான் இருக்கு.
அதே மாதிரி இசைஞானி இளையராஜா சார்.
சார் அவரோட 400வது படம் இது. இப்போ 1000 படம் மேல இசையமைச்சிருப்பாரு. இளையராஜா இசைஞானியை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இந்த இடத்துல நம்ம ஞாபகப்படுத்தணும். அவரு ஒரு 2 ஃபங்க்ஷனை நான் பார்த்திருக்கேன். அவர் சொல்ற ஒரு வார்த்தை வந்து ரஜினிகாந்த், விஜயகாந்த், முரளி, ராமராஜன், மோகன் இவங்க எல்லாத்த விட Kamalahasan உக்கு தான் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்ல இசையை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காருன்னு ரஜினி சாரே சொல்லியிருக்காரு. இப்போ சிஎம் சார் மேடையில பல விஐபிகள் முன்னாடியே சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, அதுக்கு முன்ன உதாரணமா இந்த படத்துல வரக்கூடிய மியூசிக், Nayakan மியூசிக் அவரே குறிப்பிட்ட காட்டி சொல்லியிருக்காரு. இந்த மியூசிக் அது சாரம்.
ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஸ்ரீராம் சார் அவர் எப்படி பண்ணியிருந்தாரு?
போட்டோகிராஃபர் சார் சான்ஸே இல்லைங்க. இப்போ ரிலீஸ் ஆகி பார்க்குற மாதிரி இருக்கு. அவ்வளோ கிளாரிட்டியாக நல்லா இருக்கு, ரொம்ப கிளாரிட்டியாக நல்லா வந்திருக்கு.
இந்த மும்பை சிட்டி தான் வந்து காட்டியிருப்பாரு. அந்த போர்ஷன்ல எப்படி இருந்தது சார்? அந்த புறாலாம் பறக்கிற மாதிரி ஃப்ரேமாவே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
இது வந்து அந்த காலத்துல வந்து ஓல்ட் is கோல்டுன்னு இல்லைங்க சார், இது உண்மையான ஓல்ட் is gold இதுதான் சார். அன்னைக்கு 1987 இதே தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகி வந்திருந்தேன். 87 அப்போ ஒரு பள்ளி மாணவன், ரொம்ப சிறிய மாணவனாக வந்து பார்த்த படம் பேரண்ட்ஸோட. பட்டு அன்னைக்கு ஒரு காலகட்டத்துக்கு இன்னைக்கெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப மெய்சிலிருந்து பார்க்குது, எப்பறம் இவ்வளோ நாள் ஓட்டுச்சுன்றதை நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னொன்று இந்த மாதிரி ஒரு தரமான படம் வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, அன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நீங்கள் பஸ்ல போங்க, 90s பாட்டு தான் ஓடுது. இன்னைக்கு லேட்டஸ்ட் பாட்டு எந்த பஸ்ல போறானான்னு பாருங்க, அதான் ஓல்ட் is gold. அதே மாதிரி தான் இன்னைக்கு தரமா இந்த படம் இன்னைக்கெல்லாம் வராத காரணம் என்ன, எல்லாம் கதையை எடுத்து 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 தள்ளிட்டாங்க. இப்ப கதையே எங்க கிடைக்க மாட்டேங்குது, பாட்டே எங்க கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு படத்துல ஒன்று காப்பி அடிக்கிற நிலைமை வந்துருச்சுன்னா பல அது வந்து உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியுது, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ரீமேக்
எல்லாம் வெறும் வழி இல்லை, எத்தனை தான் போடுவீங்க, எல்லாம் அடிச்சு நவுத்திட்டாரு இளையராஜா சார்லாம் பட்டாசு கிளப்பி. என்ன அடுத்து
இதுல உங்களுக்கு பிடிச்ச பாட்டுனா என்னன்னா
இதுல பிடிச்ச பாடு வந்து அதான் அந்த இதெல்லாம் முகத்தெல்லாம் அந்த சாயம் பூசிட்டு பாடுவாங்கல்ல, அந்த வரும் நேரம், அது அந்த பாட்டு நல்லா இருக்கும்.
அந்திமலை மேகம், அந்திமலை மேகம்,
அந்திமலை மேகம், அந்த பாட்டு ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கும்.
தென்பாண்டி சீமையில்.
அது அது படத்துல எல்லா பாட்டும் நல்லா தான் இருக்கு. இந்த ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு வேணும்னு கேட்கற மாதிரி இருக்கு. நீ கேட்டுக்கலேன்னு அந்த ஒரு பாட்டு நல்லா இருந்துச்சேன்னு சொன்னேன்.
ஓகே, அதே மாதிரி கமல் சாரோட படம் வேற ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு என்ன படம்?
என்னை பொறுத்தவரைக்கும் தேவர் மகன் ஒரு தடவை பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அருமையான படம். அந்த படம்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1991 ரிலீஸ் ஆன படம் தீபாவளியில.
ஒரு 10 படம் சொல்லுங்க, ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்றோம்.
தேவர் மகன் சொல்லலாம், உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு படம் சொல்லலாம், குருதி படம் சொல்லலாம். அந்த படம் பூரா பாட்டே இல்லை, ஆனால் நிறைய சப்ஜெக்டை முழுசா அந்த படத்தை ஒரு தடவை பார்த்தா புரியாது, பார்க்க பார்க்க தான் புரியுன்ற மாதிரி ரெண்டு மூணு தடவை பார்த்தா தான் அது புரியும். குருதி படம் அவ்வளோ ஒரு அது என்ன சொல்ல வந்தான்ற கருத்து உங்களுக்கு தெரியும். அதுல நீங்க சொன்ன அந்த பிசி ஸ்ரீராம் தானே ஃபோட்டோகிராஃபர் எல்லாம் இருப்பாங்க.
டைரக்டர்
அது ஒரு காலகட்டம். சிங்கீதம் சீனிவாசராவ் அதெல்லாம் இருப்பாரு. அடுத்தது வெற்றி விழாவை சொல்லலாம். அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குணாவை சொல்லலாம். குணான்றது மாபெரும், அது ஒரு காவியன்னு சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு ரிலீஸ் ஆனப்ப கமலே ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ ரிலீஸ் ஆனப்ப சரி, இன்னைக்கு இது சிறந்த படம்ன்றீங்க, அன்னைக்கு நான் உழைச்சப்ப என்னன்னு அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவ்வை சண்முகி சொல்லலாம், மிகப்பெரிய ஹிட்டான படம். எல்லாத்த விட கமல் படத்துல இந்த பேசும் படம்னு ஒரு படம் வச்சுங்க, பேசாமே படம் பூரா எடுத்திருப்பானுங்க. அமலாவும் கமல் நடிச்ச படம். அந்த மாதிரிலாம் படம் வாழ்க்கையில் இப்படி வருமான்னு தெரியல.
எட்டாவது இடம்னா என்ன?
தசாவதாரம் 10 கேரக்டர் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பெரிய லெவல்ல. சிவாஜி கணேசன் 9 கேரக்டர் நடிச்சாரு, ஒரு 10 கேரக்டர் நடிச்சிருக்காரு. தசாவதாரம் 2007 வந்த படம். அந்த படத்தை நீங்க திருப்பி ரீமேக் பண்ண இன்னும் சிறப்பா இருக்கும்.
வேற படம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கைதியின் டைரின்னு ஒரு படங்க. அந்த மாதிரிலாம் ஒரு படம்லாம் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு சிறந்த படம்.
Nayakan ரீ ரிலீஸு படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அதாவது இது வந்து பார்த்தோன்னா 35 வருஷம் இல்லை, இன்னும் 35 வருஷம் வந்தாலுமே வந்து பார்த்தோன்னா இந்த படம் தான் கல்ட்டு கிளாசிக்கான மூவியாக இருக்கும், பெஸ்ட்டு கேங்ஸ்டர் மூவியாக இருக்கும். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் ஐஎம்டி ரேட்டில் வந்து பார்த்தோன்னா முதல் இடத்துல தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தே இல்லை ப்ரோ. அது ஏன் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா இப்போ பார்க்கும்போது தான் அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது தெரியுது. ஏன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ப்ரோ. எனக்கு வந்து பார்த்தோன்னா நான் டிவியில் பார்த்துருக்குறேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன், அங்கே கிடைக்காத சந்தோஷம் ஏன் தேட்டரில் பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா இந்த படம் ஸ்பெஷலாக எனக்கு தெரியுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. Kamalahasan சார் ஒரு வந்து பார்த்தோன்னா வார்த்தையால் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. மனுஷன் வந்து பார்த்தோன்னா ஒரு GOAT actor, GOAT director, GOAT technician அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு தயவுசெய்து வந்து இந்த நாயகன் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பெஸ்ட்டு பண்ணிட்டாருங்க. நடிப்புலலாம் சான்ஸே இல்லை, அவரை பொறுத்து அவரை அடிச்சிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆக்டிங்னா என்றைக்குமே வந்து கமல் சார் தான் பெஸ்ட்டாக இருப்பார் கண்டிப்பாக. சூப்பரான ஒரு ஆக்டிங்கு, அதுலேயும் எமோஷ்னல் சீன்லாம் கதி கலங்க விட்டாரு. சூப்பரான ஒரு ஆக்டிங்க. அதுவும் ஒரு சில சீன்லாம் கண்ணிலே பேசுவார் பாருங்க. அந்த ஐ கான்டாக்ட்லேயே வந்து பார்த்தோன்னா Saranya மேடம்கிட்ட வந்து ஐ கான்டாக்ட்லேயே பேசுவார் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அட்டன்ஸ்டிக்ஸான ஒரு ஒரு மூவியாக இருக்கும். அந்த மும்பை சிட்டியை வந்து தாராவி இடத்த வந்து பார்த்தோம்னா இவ்வளோ டீட்டெயில்டாக, அதே மாதிரி அந்த ஒரு லைஃப் ஸ்டைலே அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுறது, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் அந்த ஒரு மும்பை சிட்டி பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக சினிமோகிராஃபி வந்து பண்ணியிருந்தார். அது பிசி ஸ்ரீராம் சார் வந்து பார்த்தோம்னா அவர் எங்கேயோ போய் நின்றுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெரிய ஒரு ஃபிலிம் மேக்கிங் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பெரிய ஆஸ்பெக்ட் யாருன்னா மணிரத்னம் சாருக்கு. அவர் எக்ஸ்ட்ரானரி குட் டைரக்டர் அப்படின்றது இந்த படத்தில் செம்மையாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் தளபதி, மௌனராகம், ரோஜா, இது எது வேணால் விடுங்க, பட் ஆனால் அவரோட கெரியர்லேயே எது பெஸ்ட் படம் அப்படின்னு கேட்டால் முதல் இடமே நாயகன் தான் ப்ரோ. செகண்ட் இடம் நம்ம தளபதி வச்சுக்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சு சார்?
படம் பார்த்தீங்கன்னா 1987இல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனது. பார்த்தீங்கன்னா 38 இயர்ஸ்க்கு அப்புறம் ரீ ரிலீஸ் ஆகிருக்குதுன்ட்டு சொல்லலாம். அவரோட பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் இப்போ எப்படி கமல் சார் இருக்கிறாரோ அதே பாணியில் அப்பயே நடிச்சிருக்கிறாரு. அவரோட இதை வச்சு அவரோட எல்லா கேரக்டர்ஸும் வச்சும் நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு சொல்லலாம்.
இதுல உங்க ஃபேவரட் சீன் என்ன சார்?
ஃபேவரட் சீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனுமே ஃபேவரட் சீன் தான் சொல்லலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா சார்.
இளையராஜா சார் இப்போ எப்படி மியூசிக் போடுறாரோ போட்டிருப்பாரோ அதே மாதிரி அந்த காலத்திலேயே போட்டிருக்கிறாரு. அதாவது 1987 இந்த படத்துக்கு போட்டிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அப்போ என்னென்ன மியூசிக்ஸ் வருதோ அதே மியூசிக் தான் இப்போ எல்லாருமே ரீ மியூசிக்காக போடுறாங்க அப்படின்ட்டு சொல்லலாம்.
அதே மாதிரி உங்க ஃபேவரட் சீன் என்ன சார் இந்த மூவில?
ஃபேவரட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு அந்த அவங்க அவரோட மகன் இறந்ததும் அழுவார் பாருங்க, அது எனக்கெல்லாம் ரொம்ப இதாக இருந்திருக்கு.
பிசி ஸ்ரீராம் சாரோட கேமரா
ஒரு ஒரு இதுவும் எங்கேயுமே டிஃபிகல்ட்ஸ் இல்லாமல் சூப்பராக கொண்டு போயிருக்கிறாரு. அப்படின்னு 10க்கு 9.8 கொடுப்பேன்.
ஓவரால் 10க்கு என்ன ரேட்டிங்? இந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை, ஃபேவரட் சாங் என்னது சார்?
ஃபேவரட் சாங் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு ஃபேவரட் சாங்குங்க. அந்திமலை நேரம், அதுக்கப்புறம் தென்பாண்டி சீமையிலே, அந்த ரெண்டு பாட்டு.
Saranya மேடம் எப்படி பண்ணிருக்காங்க?
Saranya பொன்வண்ணனுக்கு வந்து இது ஃபஸ்ட்டு படம் தான், ஃபஸ்ட்டு படம். ஆனால் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரில. அந்த ரொம்ப நிறைய படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் கம்பேக் கொடுத்த மாதிரி இருக்குது.
ஓவராலாக அந்த மூவி வந்து 10க்கு
9.8.
சார் 5 கமல் சார் படம் ரீரிலீஸ் பண்ணலாம்னு என்ன பண்ணலாம்?
தேவர் மகன், நினைத்தாலே இனிக்கும், வசூல் ராஜா MBBS, Indian, அப்புறம் மும்பை எக்ஸ்பிரஸ்.